REGAL RESOURCES IPO 306 கோடி, ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து 210 கோடி, ஆஃபர் ஃபார் சேல் வந்து 96 கோடி. 2012இல் ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க வந்து மக்காச்சோளம் அடிப்படையான தயாரிப்புகளை வந்து பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 750 டன்னு மக்காச்சோளத்தை ப்ராசஸ் பண்ணி ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்க. மக்காச்சோள மாவு, ஐசிங் சர்க்கரை, கஸ்டர்ட் பவுடர், பேக்கிங் பவுடர் இதெல்லாம் இந்த மக்காச்சோளத்துலேருந்து ரெடி பண்ணுறாங்க. இவங்க நேபாளத்துக்கும் வங்காளத்துக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஐபிஓ டேட் ஆகஸ்ட் 12லேருந்து 14. இஷ்யூ பிரைஸ் 96லேருந்து 102. Lot size 144 share. Allotment date August 18. Listing date August 20. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு 14,688-உம் மேக்ஸிமம் 13 லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025இல் ரெவன்யூ 53 பர்சன்டேஜும் ப்ராஃபிட் 115 பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1047 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ROE 20, ROCE 14, ரெண்டு இருக்குது டெபிட் ஈக்விட்டி. RONW 20, bad margin 5.